பெரிய சைஸில் ஒரு காளை, நம்ம துறிஞ்சில் இடம் மாடு, ஒரே சிங்கிள் காளை தான் கொண்டு வந்திருக்காங்க. என்ன ரேட்டு அப்படின்றது வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நல்லா பெரிய சைஸ் மாடுங்க. எவ்வளோ நான் சொல்லியிருக்காங்க? எவ்வளோ சொல்லியிருக்கேன்? 1.10, 1,10,000 ரூபா சொல்லியிருக்காங்க. இந்த மாடு நல்லா தரமான மாடு இது. 1,10,000 ரூபா ரேட்டு சொல்லியிருக்காங்க. பேசி வாங்கிக்குவாங்க. அப்படி ஒரு ஒரு ரூபாய்க்கு முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் போகிறது கூட இடையில இல்லைங்க, இப்படி தான் போகணும். அவரை பார்த்து வண்டி மாடுங்க என்ன சைஸ் மாடுன்னு பாருங்க, என்னோட ஹைட்டாக இருக்குது. 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க ஜோடி. ஒரு ஜோடி வந்து 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன சைஸ் மாடு தெரியுமா? வேற மாதிரி இருக்குது மாடு. ஒவ்வொன்று பாருங்க என்ன சைஸ் இருக்குது, ஹைட்டே வேற மாதிரி இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது மாடு. உண்மையாக என்ன ஹைட்டு இருக்குங்க, என் ஹைட்டு மாடு.
பார்த்து
ஒதிக்குமா பாயுமான்னு பார்க்குறேன்.
வாயாங்க.
சூப்பர் மாடு. எந்த ஊர் மாடுண்ணா?
ஆம்பூர்.
ஆம்பூரா? Okay okay. என்ன ப்ரைஸ் சொல்லியிருக்கீங்க?
2.60 சொல்லுங்கிறோம்.
2.60 ரூபா சொல்லியிருக்கீங்க. 2.60 சொல்லியிருக்காங்களாம். எவ்வளோ வந்து கேட்டாங்க? அவங்கள வந்து கேட்டிருப்பாங்களா?
என்னதுராப்பா?
ஏய்.
அவன் 10,000 கம்மியாக சொல்றான். அவன் இல்லை எந்த பொருள் நான் விலை நீ 70 சொன்னியா? நான் 10,000 கம்மியான்னு சொல்லிக்கிறேன் உனக்கு.
சொல்கிறதெல்லாம் சொல்கிற ரேட்டை யாரும் வாங்குறதில்ல, இல்லை எல்லாம் பேசி கீசி வாங்குவாங்க. 2.60 சொல்லியிருக்காங்க, பேசி வாங்கிக்கலாம். ஆம்பூர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. பரவாயில்லைங்களா? இன்னைக்கு கேட்டாங்களா வந்து?
தெரியல, இப்போ தான் வந்தேன். இன்னும் இப்போ தான் வந்தேன் நான்.
இப்போ தான் வந்தீங்க? ஓகே ஓகே, இப்போ தான் வந்திருக்காங்க. இன்னும் வந்து கேட்கலையா? 2.60 வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் மாடு நல்லா பெரிய சைஸ் மாடுங்க, நல்லா பிரம்மாண்டாக இருக்குது மாடு, நல்லா ஒர்த்தாக இருக்குங்க. அது இப்போ தாங்க சந்தைக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டுருக்கோம். ஸோ சந்தைக்குள்ளே என்ட்ரி பார்த்தீங்கன்னா நிறைய மாடு இது வரைக்குமே வண்டி நிற்கிற இடத்தெல்லாம் மாடுங்க லைனாக வந்து நிற்கிது பாரு. கண்ணுக்குட்டி எல்லாமே இங்கேயே இருக்குது பாருங்க. ஃபுல்லாக நாட்டு மாடுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எல்லாம் நாட்டு மாடுங்க தான் ஃபுல்லாக நிற்கிது. ஜோடி சூப்பராக இருக்குங்க. மயிலில் பிளாக் மிக்சடு, பிளாக்கு மிக்சடு நல்லா சூப்பராக இருக்குது மாடு. நாட்டு மாடுங்க இந்த வாரம் வந்து நிறையா வந்திருக்கு. செம்மையாக இருக்குது. எல்லாம் ஃபுல்லாக மாடு வந்திருக்கு. இன்னும் நான் சந்தைக்குள்ளே உள்ளே போகல, அப்படியே உள்ளே போய்ட்டு காமிக்கிறோம். வேறு லெவலில் மாடு இன்றைக்கி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நாட்டு மாடுகள்லாம் வந்துருக்கு. அது எங்கே புடிச்சுன்னு வந்து இதுதான் நம்மளுது?
இந்த கையில் பிடி.
Okay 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 okay. இது ஜோலார்பேட்டிலேருந்து அன்பனை வந்து கொண்டு வந்திருந்தார். அந்த மாடுக்கு தான் பேசிகிட்டு இருக்காங்க. சேல்ஸ் ஆயிடுச்சானான்னு தெரியல. முடிஞ்சிச்சாண்ணா உங்களுது? ஏன் கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இன்றைக்கி? ஏன்னா இது கூட்டம் ஜாஸ்தியா?
வந்த வியாபாரம் அடுத்த வாரம் ஃபுல்லாக
ஹலோ, நான் எங்கே தான் இருக்கிறேன் சந்தையில்.
வண்டி மாடு பாருங்க, ஏன் ஹைட்டு இருக்குங்க, செம்ம ஹைட்டில் இருக்குங்க வண்டி மாடு ரெண்டு. எவ்வளோ ஹைட் இருக்கு பாருங்க. இதெல்லாம் எப்படி பார்த்தோன்னா ஒரு 1.5 லட்ச ரூபா போகுங்க. 1.5 லட்ச ரூபாய்க்கு கம்மியாக போகாதுங்க. மாடு வந்து நல்லா தரமாக இருக்குது மாடு. இந்த பக்கம் ரெண்டு மாடு வந்து நிற்க வச்சுருக்காங்க. சூப்பர் மாடுங்க அது. ஒன்று வந்து ரெண்டுமே வந்து கிடாரி. இல்லை இல்லை நான் நம்ம இல்லை இல்லை, நான் இங்கேருந்து வேறு லெவலில். பல்லு என்ன அது? ஆறா?
என்ன சொல்ற ஜதா? என்ன சொல்கிறா ஜதா? 1.10.
1.10 ரெண்டுமே வந்து
ஆறா?
ஃபஸ்ட் மாடு. ஓய், சந்தையில் செம்ம சேட்டை படுத்தா உஷாராக இருக்கணுங்க. ஆ இல்லை, எது செம்ம சேட்டை பண்ணுதுங்க, நீ வேற.
இது இந்தானிக்கா ஒரு மாதிரி.
ஏய், செம்ம சேட்டைங்க. ஏய் பாருங்க மாடு இந்த வாரம் வேற லெவலுங்க மாடு. சொல்லுகிற அளவுக்கு இன்னைக்கு உண்மையாக பார்த்த சந்தையில் இன்னைக்கு மாடு வந்து செம்மையாக அதிகமாக பாருங்க. சேட்டை பிடிச்ச கண்ணுங்கள்லாம் நிறையா இன்னைக்கு. ஸோ இன்ட்ரெஸ்டாக இருக்குங்க இன்னைக்கு சந்தை வந்து பார்த்திங்கன்னா செம்ம இன்ட்ரெஸ்டாக இருக்குது மாடுங்கள்லாம் வந்து.
இந்த கண்ணுக்குட்டி
முடிஞ்ச வரையும் உங்களுக்கு எவ்வளோ இன்றைக்கி கவர் பண்ண முடியுமோ அவ்வளோ கவர் பண்ணி மாடுங்களை ஃபுல்லாக வந்து காமிக்கிறேங்க. நாட்டு மாடுங்கள்லாம் ஃபுல்லாக நிறையா வந்துக்கிறதுனால கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. நான் ரேட்டெல்லாம் வந்து கேட்க முடியுதா என்னன்னு தெரியல. ஃபுல்லாக கூட்டங்க, போகிறதுக்கே இடம் இல்லை. அந்த பக்கம் ஃபுல்லாக மாடுங்க நிற்கிது.
வார்த்தை வழியில
என்னடா வேறு லெவலில் மாடுங்க வாணியம்பாடி சந்தையில். இவ்வளோ மாடு நான் பார்த்ததே இல்லைங்க. நாட்டு மாடு பண்டிகை சந்தை, அதனால் வந்து மாடுங்க கொஞ்சம் அதிகமாக தான் வந்துருக்குதா ஃபுல்லாக.
முன்னிசு மாடு முன்னிசு முன்னிசு.
எந்த ஊர் மாடுண்ணா அது?
இது ஆம்பூர் சார்.
ஆம்பூரா?
ஆம்பூர் துத்திப்பட்டு.
ஓஹோஹோ. எவ்வளோ நான் சொல்லியிருக்கீங்க?
2 லட்சம் சொல்லு.
2 ரூபா சொல்லியிருக்கீங்க. சரி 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 சரி, 2 ரூபா சொல்லியிருக்காங்களாம்.
ஆம்பூர் காளைங்க, வண்டி காளைங்க. 2 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க.
வந்துச்சா?
எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நாட்டு மாடு தாங்க. நிறையா மாடுங்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ மாடு வந்திருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி சந்தைக்கு வந்து மாடு வாங்க வந்தவங்க ஒர்த்து தாங்க. நல்லா செலெக்ஷன் பண்ணி மாடு வாங்கிக்கலாம். மாடு வந்து ஒதுக்கிட்டு சொல்லியிருக்கேன்.
ஒதுக்கிதுன்னு கவுர் போட்டு போடுங்க. ஒதுக்கிது ஒதுக்கிதுன்னு சும்மா வாயில்
கொஞ்சம் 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 வண்டி வண்டி வண்டி
ஆ பாயா சரிண்ணா சார். அப்போ கேட்டாங்கன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மாடெல்லாம் இப்போ தான் வந்து
ஆகாதா?
மாடு நல்லா இருந்துச்சுன்னா போதுங்க. ரேட்டெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. ரேட்டெல்லாம் எப்படி கொடுத்து வாங்கிடுறாங்க. மாடு மட்டும் நல்லா இருந்தால் ரேட்டெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. காங்கேயம் மாடு தானே? காங்கேயம் தானே? எவ்வளோ ரேட் சொல்லுவீங்க ப்ரோ?
கேள்பா.
72? பல்லு 4.
4 பல்.
காங்கேயம் காளைங்க, 4 பல்லு, 72,000 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க.